இதுக்கு பேர் இன்னொன்னு சொன்னாங்க, என்ன பேர் யாருக்காவது ஞாபகம் இருக்கா? கொப்பரை தேங்காய். எனவே இது எங்க இருந்து கிடைச்சிச்சு நமக்கு?
தென்னை மரத்திலை.
தென்னை மரத்துல இருந்து கிடைச்சு. முதல்ல எதவா கிடைச்சிச்சு நமக்கு?
தேங்காவா?
தேங்காவா இருந்துச்சு. அது கொஞ்ச நாள் கழிச்சு காஞ்ச உடனே எதுவா மாறிச்சு?
கொப்பரையா?
கொப்பரை தேங்காவா மாறிச்சு. இத வந்து இதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்க போகுது நமக்கு இனிமேலு?
தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய். இதை என்ன பண்ணாங்க?
இடிச்சாங்க.
இடிச்சு என்னவா வந்துச்சு நமக்கு?
தேங்காய் எண்ணெயா?
என்ன கிடைச்சிச்சு?
தேங்காய் எண்ணெய். அரிசி.
இப்ப இந்த அரிசிங்கிறத ஆற்றல் எதுவா மாறப்போகுது? சோறா மாறி தானே நீங்க பாத்திருக்கீங்க. நிறைய ஊற வச்சிருக்கோம். என்ன பண்ணிருக்கோம்? நீங்க அம்மா எல்லாம் பண்றத பாத்திருக்கீங்களா? இந்த தண்ணிய நல்லா வாட வச்சுட்டு இப்ப நீங்களாம் தான் இதை இடிக்க போறீங்க. அக்கா என்ன பண்றாங்க?
இடிக்கிறாங்க. உருண்டையாக பிடிக்கலாம், உணவுக்கெல்லாம் கொடுக்கலாம், உற்சாகமாய் உண்ணலாம்.
சரி வைக்கலாமா? அரிசி ஊற வச்சதுல இருந்து நீங்களும் வீட்டுல பண்ணி பாருங்க. தாரணி அக்கா இடிச்சதுல என்ன வந்துச்சு? மாவு, அரிசி மாவா வருது. இடிக்கிறாங்க. இடிச்ச அப்புறம் என்ன வரும்?
அரிசி.
மாவு வரும் தானே? மாவு வந்திருக்கா? மாவா மாறிடுச்சு. இங்க அக்கா காட்டுறேன். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் இந்த மாவுல? அப்புறம்
கொழுக்கட்டை செய்யலாம்.
என்ன உருண்டை நம்ம இப்ப கொழுக்கட்டை செய்யலாமா? இல்லைங்க பாரு, இலை பணியாரம் வைக்கலாமா? இலையில வச்சு இந்த அரிசி மாவை பிசைஞ்சு அது கூட வெல்லம் எல்லாம் போட்டு நம்ம சாப்பிடலாமா? சரி, முதல்ல என்ன இடிச்சுக்கிட்டீங்க?
அரிசி.
அரிசி மாவு. இப்போ உங்களுக்கு இனிப்பா சாப்பிடணுமா உப்பா சாப்பிடணுமா?
இனிப்பா.
இனிப்பா சாப்பிடணும்னா என்ன போடணும்?
வெல்லம் போடணும்.
என்ன போடணும்?
வெல்லம் போடணும்.
வெல்லம். வெல்லம் தூளாக்கிட்டாங்க. எவ்வளவு கட்டியா இருந்த வெல்லத்தை தமிழை இடிச்சு நல்லா தூளாக்கிக்கிட்டாங்க. இப்ப வெல்லம் போட்டோம். இது என்னது?
ஏலக்காய் கொழுக்கட்டைக்கு போடுவாங்க.
ஏலக்காய். இது ஏலக்காய் போட்டா வாசனையா இருக்கும், நம்ம உடம்பு ஜீரணமாகும். இத நல்லா இதையும் இடிச்சு போட்டுக்கலாமா?
ஆமாக்கா, இடிச்சுதான் போடணும்.
அதுல சாமி என்ன இடிக்கிறாங்க? இப்ப இது கூட கலக்க போறோம், சரியா? வருதா? ஏலக்காய் வாசனை வருதா?
வெல்லம், அரிசி மாவு.
அரிசி.
அதுல ஏதோ கருப்பு கலர்ல போடு.
இது என்னன்னு தெரியுதா?
தேங்காய்.
இது என்னது?
தேங்காய்.
இதுக்குள்ள இருந்து நமக்கு என்ன கிடைக்குது?
தேங்காய் பால். தேங்காய்.
தேங்காய் பால் எடுக்கலாம். அப்புறம்
தேங்காய் எடுக்கலாம்.
தேங்காவை இப்படி துருவி போட போறோம். தேங்காவை
துருவி.
இப்ப நான் உங்ககிட்ட தரேன், எல்லாரும் துருவ போறீங்க. இப்போ என்ன போடுறோம்பா? தேங்காய் போட்டு கலந்து வெள்ளை கொழுக்கட்டைக்கு பாகு சேர்த்துக்க என்ன பண்ண போறோம்?
கை
போ பாப்பா, அந்த இனிப்பு கொழுக்கட்டை உருட்டு.
ஆதிரா போய் எடுத்துட்டு வெளியே வந்து நீ செஞ்சு காமிச்சீங்கன்னா அவங்க சூப்பரா இருந்தா உருட்டுறாங்க. இந்த பாரு, இப்படி இப்படி பண்ணு. கை ரெண்டு கை போடாத, இப்படியே ஒரே கையிலே இப்படியே உருட்டுங்க. இங்க பாரு, அக்கா உருட்டுறேன் பாரு, இப்படி இப்படி.
அதுல நம்ம வச்ச இலை பணியாரம் இருக்குல்ல, இலையில கொஞ்சம் அவிச்சோம்ல, அது நல்லா வெந்துடுச்சுப்பா. உப்பு கொழுக்கட்டையே அதுல வச்சு வேக வச்சிடலாம். சூடு சூடுப்பா. சரி, இந்த கொழுக்கட்டை வெந்துடுச்சு, நம்ம இதை எடுத்துடலாமா? நீங்க எல்லாம் செய்யறீங்களா கொழுக்கட்டை? அதை சாப்பிட்டு பாக்குறீங்களா?
நல்லா இருக்கு. கொழுக்கட்டை நல்லா இருக்கு. ஒரு ஆற்றலை இன்னொரு மாறுவது ஆற்றல் மாற்றம்.
மாறுவது
ஒரு ஆற்றலை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது.
ஆற்றலை, ஒரு ஆற்றல் இன்னொரு
ஒரு ஆற்றல் இன்னொரு ஆற்றலாக மாறுவது.
மாறும்.